வணக்கம். Chinna Kurippu channel சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். இன்றைய பதிவில் சுவாரஸ்யமான பதிவை நாம் பார்க்கலாம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் சிந்தனைகளும் சூத்திரங்களும் ஸ்ரீ அன்னையின் நூல் தொகுப்பு பத்து பாகம் மூன்றில் தான் நாம் இன்றைய பதிவு நாம் பார்க்க போகின்றோம். நமது அஞ்ஞானத்தின் விழுந்து விடாதபடி தாயின் கை தனது தோளை தொட்டு கொண்டிருப்பதை தன்னுடைய ஆவலில் மறந்து பிறர் உதவி இல்லாமல் தம்மால் நிமிர்ந்து நடக்க முடிந்ததை எண்ணி மகிழும் குழந்தையைப் போல் நாம் இருக்கிறோம். நாம் விழித்த போது பின்னோக்கி பார்த்தால் கடவுள் எப்பொழுதும் நம்மை வழிநடத்தி தாங்கி வந்திருப்பதை காண்கிறோம். முதல்ல நான் மீண்டும் பாவத்தில் விழுந்தபோது அழுதேன். என் மீதும் என்னை பாவம் செய்ய விட்டுவிட்டதற்காக கடவுள் மீதும் எனக்கு ரொம்ப கோபம். பின்னால் அதிகபட்சமாக என்னால் இவ்வளவு நாள் என் தோழா என்னை மீண்டும் ஏன் சேற்றில் உருட்டினாய் என்று மட்டுமில்லாமல் சொல்ல முடிந்தது. பிறகு அது கூட வரம்பு மீறியதாகவும் அளவு மீறி எனது நியாயத்தின் நம்பிக்கை வைப்பதாகவும் எனக்கு தோன்றியது. அப்பொழுது ஒன்றும் பேசாமல் எழுந்திருந்து ஓரக்கண்ணால் அவனை பார்த்து, மனிதன் தன்னுடைய நற்குணத்தை எண்ணி பெருமைப்பட்டு கொள்ளும் வரை பரமநாதன் அவனுக்கு அடக் அடக்கமுடைமையை கற்றுக் கொடுக்க அவனை பாவத்தில் விழும்படி செய்வான். உலகம் ஆன்மாவின் கணவனாக இருக்கும் வகையில் கடவுள் உலகை ஒழுங்கு செய்திருக்கிறான். கிருஷ்ணர் அதன் தெய்வீக கள்ளக்காதலன். நாம் உலகிற்கு தொண்டு தொண்டு கடன்பட்டிருக்கின்றோம். ஒரு சட்டத்தால் விளக்க முடியாத அபிப்பிராயத்தால் பொதுவாக இன்பம் துன்பம் அனுபவங்கள் அதற்கு கட்டுப்படுகின்றோம். ஆனால் நமது இதயத்தில் பூஜையும் நமது சுதந்திரமான ரகசியம் ரகசியமான மகிழ்ச்சியும் நமது காதலனுக்கே உரியவை. கடவுளின் இன்பம் ரகசியமானது, அற்புதமானது. அது புரியாத மறை செய்தி, ஒரு பரவசம். இயற்கை அறிவு அதை பார்த்து அழகு காட்டி கேலி செய்கிறது. ஆனால் ஒரு தடவை அதை சுவைத்த ஆன்மாவால் அதை ஒருபோதும் விட முடியாது. அதனால் உலகம் பிரகாசமாக நமக்கு எவ்வளவு அவமரியாதை வந்தாலும் சரி, இப்போதைக்கு உலகம் தூய்மையான பிரகாசமான தெய்வீக மகிழ்ச்சிக்கு மாறுபட்டதாக இருப்பதாகவே தோன்றுகிறது. ஆயினும் உலகமும் இந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் ஒரு நாள் வரும். அதற்காக நாம் அதை ஆயத்தம் செய்ய வேண்டும். கடவுள் உலக குரு, உன்னுடைய மனதை விட விவேகமுடையது. அவனை நம்பு. எப்பொழுதும் தன்னலத்தையே நாடுகின்ற ஆணவம் மிக்க ஐயுரவாதியை நம்பாதே. ஐயுறவாதி பான்மை கொண்ட மனம் எப்பொழுதும் சந்தேகிக்கின்றது. ஏனெனில் அதனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் கடவுளின் கடவுளின் நம்பிக்கை அதனால் புரிந்து கொள்ள முடியாவிடினும் அறிந்து கொள்வதில் விடாப்பிடியாக இருக்கிறது. நமது அறி அறியாமைக்கு இரண்டுமே தேவைதான். அதனால நம் அறிம அறியாமைக்கு இரண்டுமே தேவைதான். ஆனால் அதில் எது ஆற்றல் மிக்கது என்பதில் சந்தேகத்திற்கு இடமில்லை. இன்று என்னால் புரிந்து கொள்ள முடியாததை ஒரு நாள் வயப்படுத்துவேன். ஆனால் நான் நம்பிக்கையுடன் அன்பையும் இழந்து விட்டால் கடவுள் எனக்கென்ன நியமித்துள்ள குறிக்கோளிலிருந்து முழு வீழ்ச்சி அடைவேன். என்னுடைய வழிகாட்டிலும் ஆசிரியருமாகிய கடவுளை நான் கேள்வி கேட்கக்கூடும். நான் அவனை பார்த்து, நான் செய்வது சரியா, அல்லது நீ உனது அன்பின் காரணமாகவும் ஞானத்தின் காரணமாகவும் என்னுடன் மனம் என்னை ஏமாற்றும்படி விட்டுவிட்டாயா என்று கேட்கலாம். உன்னுடைய மனதை வேண்டுமானால் நீ சந்தேகிக்கலாம். ஆனால் கடவுள் உன்னை வழி நடத்துகிறார் என்பதை சந்தேகிக்காது. இறைவனை கண்டுபிடித்து அவனுடன் ஐக்கியப்படுவதே நமக்கு வாழ்வு அளிக்கப்பட்டுள்ளது. அப்படி அல்ல என்று மனம் நம்ப வைக்க பார்க்கிறது. இந்த பொய்யனை நம்பலாமோ? முதலில் கடவுளை பற்றிய முறையுடைய கருத்துக்கள் உனக்கு கொடுக்கப்பட்டதால் இப்பொழுது நீ அவன் மீது கோபம் கொள்ளலாம் கொள்ளவும் அவனை மறுக்கவும் செய்கின்றான். மனிதா, தொடக்கத்திலேயே எல்லா ஞானத்தையும் கொடுக்கவில்லை என்பதற்காக நீ உன் ஆசான் கூறியதை சந்தேகிக்கின்றாயா? அப்படி செய்யாமல் எந்த குறையுடைய உண்மையை நன்கு கற்று அதை அதற்குரிய இடத்திலேயே அப்பொழுது நீ பாதுகாப்பாக உன் முன் இப்பொழுது திறந்து கொண்டிருக்கும் விரிவான அறிவை பெறலாம். தனது அன்பின் காரணமாக கடவுள் குழந்தை பருவத்திலிருந்து ஆன்மாவிற்கு பல மற்றவனுக்கும் இவ்வாறு கற்றுத்தருகிறார். அவர்களை படிப்படியாக நடத்தி செல்கிறார். அவனுடைய இறுதியாக இதுவரை அடைய முடியாதபடியுள்ள மலை சிகரங்கள் சிகரங்களில் காட்சியை கொடுக்காதே நிறுத்தி வைத்துக் கொள்கின்றான். நம் எல்லோரிடத்திலும் ஏதாவது ஒரு பலவீனம் இருக்கத்தானே செய்கிறதே. அவனுடைய பார்வையில் நாம் அனைவரும் சின்ன குழந்தைகளே தான். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட தொடர் நாளை பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.